சிவாய நம. இந்த அற்புதமான இந்த நாற்பத்தாறு தாது சக்தி லேகியம் வந்து இப்போ நாற்பத்தெட்டு தாது சக்தியாக சேர்த்து அரைச்சிருக்கோம். இது உடலில் சக்தி குறையும் போது இந்த லேகியத்தெல்லாம் நம்ம எடுத்துக்கிறாங்க. அதனால் இந்த சித்தருங்கெல்லாம் இப்படி ஒரு அற்புதமான வழிமுறை அமைச்சு இந்த லேகியத்தை நமக்கு பக்குவப்படுத்தியிருக்காங்க. எடப்பாகம், கைப்பாகம் இதெல்லாம் செய்பாகெல்லாம் சேர்ந்தால் தான் இவ்வளோ தன்மையாக வரும். இதில் வந்து விரல் ஓட்டவே ஓட்டாது. இதுதான் லேகியம். விரல் பதியுது பாருங்கள் அப்படியே. இப்படி ஒரு அற்புதமான லேகியம். நாற்பத்தாறு தாது சக்தி லேசான விஷயம் கிடையாது. இதில் வந்து அஸ்வகந்தா முக்கியமான சப்ஜெக்டு. அஸ்வம் என்றாலே குதிரை சக்தி கிடைக்கக்கூடிய அஸ்வகந்தா அந்த வேறு, அஸ்வகந்தா வேறு, நீர் முள்ளி வித்து, அது இல்லாமல் இந்த நிலப்பனங்கிழங்கு, அப்புறம் நீர்முள்ளி வித்து, ஜீலாஜித்து, கல்நாறு, எருமை கொம்பு கல்நார்னு வருது, சீனா கல்நார், அது அது இல்லாமல் இந்த வேர் ஐட்டங்கள், தண்ணீர் விட்டாங்கிழங்கு, பூமி சக்கரை கிழங்கு, காமச்சக்கரை கிழங்கு, இப்படியாக பலவிதமான வேர்களை கொண்டும், அது இல்லாமல் இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட்டு, சாலா மிசிறி, சப்பேத் மிசிறி, நீர்முள்ளி வித்து, இப்படியாக பல பொருட்களை சேர்த்து அரைத்து இந்த லேகியத்தை தயார் பண்ணுறோம். சக்தி இல்லாதவங்களுக்கும் சாப்பிட்டுக்கலாம். அது இல்லாமல் இந்த நாடி நரம்பு வீக்காக இருக்கிறவங்களும் சாப்பிட்டுக்கலாம். இந்த கை காலெல்லாம் ஒவ்வொருத்தருக்கு அப்படியே ஷேக் ஆகிக்கினே இருக்கும், அவங்களாம் கூட இதை சாப்பிட்டுக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான சக்தி படைத்தது தான் இந்த லேகியம். அது இல்லாமல் இந்த குழந்தையின்மை, இந்த சந்தான பாக்கியம் தருவதற்கு ஒரு அற்புதமான லேகியமாக இது விளங்குகிறது. இவ்வளோ விதை பொருள்லாம் சேர்க்கறதால வால்நட்டு, முந்திரி பருப்பு, சாலா மிசிறி, சப்பேத் மிசிறி, பாதாம், பிஸ்தா, இப்படியாக உயர்தர விதை ஐட்டங்களும் வேர் ஐட்டங்களும் கிழங்கு ஐட்டங்களும் நிறைய சேர்க்கறதால, அது இல்லாமல் ஃபாரின் ஐட்டம் நம்ம துபாயில் கண்ட்ரிலேருந்து கிடைக்கக்கூடிய சாலா மிசிறி, சப்பேத் மிசிறி முக்கியமாக இதில் நிறைய சேர்க்கறதால இழந்த சக்தியை மீண்டும் நமக்கு தரக்கூடிய வல்லமை படைத்தது தான் இந்த அற்புத நாற்பத்தாறு தாது சக்தி லேகியம். இது அப்படி பார்த்தீங்கன்னாவே கலர் வந்து அஸ்வகந்தா மாதிரி இருக்கும். அந்த அஸ்வகந்தா இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அஸ்வம் என்றால் குதிரை, குதிரை பலம் நமக்கு கிடைக்கும். அப்படி ஒரு அற்புத சக்தி படைச்சது தான் இந்த லேகியம். அது இல்லாமல் இந்த தேன், நெய் இதெல்லாம் நம்ம வீட்டு உபயோகப் பொருள்லேயே இந்த பாதாம் பிஸ்தாலாம் கூட இருக்குது. தேன், நெய் எல்லாமே பயன்படுத்துகிறோம். அது ஒரு சமையல் பொருளாக பயன்படுத்துறதால பாயசத்தில் போட்டு இந்த உணவுப் பொருளாக தயார் பண்ணுறதால சக்தி குறைவாக இருக்கும். அந்த லேகிய பதத்தில் இந்த சாரப்பருப்புலாம் சேர்றதால ரொம்ப அருமையான பவரை கொடுத்து இழந்த சக்தியை மீண்டும் நமக்கு தரக்கூடிய அற்புதமான இந்த நாற்பத்தாறு தாது சக்தி லேகியம் தான். ஒரு நண்பருக்கு ஆர்டரு, அதனால் செய்தோம். உடனே கையை அரைச்சி எடுத்து உருட்டி உடனே வீடியோ எடுத்திருக்கோம். நீங்கள் வா வாங்கி பயன்படு பயன்படுத்தி பயன்பெறலாம். இப்படி ஒரு அற்புதமான சக்தி. கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஜிபே பண்ணிட்டு கூட உங்களுக்கு கொரியரில் அனுப்பக்கூடிய வசதி உள்ளது. மொத்தமே ஹெர்பல் தான், எல்லாமே உணவுப் பொருள் தான், நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் தான். இந்த வால்நட்டு, பாதாம், பிஸ்தா, முந்திரி, சாரப்பருப்பு, வெள்ளரி விதை, பூசணி விதை, இதெல்லாம் மொத்தமே நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் தான், வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருள் தான், பாயாசத்துக்கு போடக்கூடிய பொருள் தான். அது இல்லாமல் இந்த சாலா மிச்சரி, சப்பத் மிச்சரிலாம் நிறைய சேர்க்கறதால அதிக சக்தி, இழந்த இளமை மீட்டு தரும் அற்புத சக்தி தான் இந்த நாற்பத்தாறு தாது சக்தி லேகியம். வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. சிவாய நம்ம அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவுடன் சந்திக்க உங்கள் தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர், ஆற்காடு. சிவாய நம.